சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. நேற்று இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் விசாரணை நடைபெற்ற பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்களும் எடப்பாடி பழனிசாமியின் தரப்பினர்களும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் கூறியது என்ன, தேர்தல் ஆணையம் என்ன முடிவை வெளியிட்டது என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இரவு ஒன்பது மணி வரை இந்த விவாதம் நடைபெற்றிருக்கிறது என்றே கூறலாம். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக அவருக்கு ஆதரவாக சி வி சண்முகம், முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் நேரடியாக தேர்தல் ஆணைய அதிகாரியை சந்தித்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சூரியமூர்த்தி, ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் இவர்களுக்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்கள் தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று மனுவை கொடுத்திருப்பதை தள்ளுபடி செய்ய வேண்டும். அவர்களுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது அதிமுகவினர்கள் என்று கூற என்று சி வி சண்முகம் அவர்கள் தெரிவித்துவிட்டார். இதற்கு பதிலடியை கொடுக்கும் விதமாக ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் மற்றும் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் அதிமுகவின் சட்ட விதிகளை மாற்றி எடப்பாடிக்கு சாதகமாக திருத்தம் செய்யப்பட்டு அதிமுகவின் தொண்டர்கள் அனுமதி இல்லாமல் நேரடியாக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்பது எந்த விதத்தில் நியாயம், இது சட்டத்தை மாற்றியமைத்திருப்பது தேர்தல் ஆணைய விதிமுறைகளை மீறியது என்றும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்பது மட்டும்தான் தேர்தல் ஆணையம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியே தேர்தல் ஆணையம் பதிவு செய்யவில்லை. எங்களுக்கு சாதகமாகத்தான் இந்த தீர்ப்பு வர வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருப்பது எடப்பாடி சட்டவிரோதமாக பொதுச் செயலாளராக பதவியேற்றது என்றும் இந்த முறை நாங்கள் மனு கொடுத்திருப்பது அதிமுகவின் உட்கட்சி பிரச்சினை அதிகப்படியாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தவறான கையில் இரட்டை இலை சென்றுவிட கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று கூறுகிறோம் என்று ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் மற்றும் சூரியமூர்த்தி, வழக்கறிஞர் ராம்குமாரும் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் இந்திய தேர்தல் தலைமை அதிகாரி இரண்டு நாட்களில் இதற்கான முடிவுகளை தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறது. ஏனென்றால் இவர்களது இருவரது கருத்துக்களையும் கேட்ட தேர்தல் ஆணைய அதிகாரி விசாரணை முடிந்த பிறகு அதற்கான உண்மையான நோக்கங்கள் என்ன என்பதை ஆராய்ந்த பிறகுதான் தீர்ப்பு வழங்க முடியும்.